ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் தாங்க. உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு உருளைக்கிழங்கு வச்சு மசால் ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் உங்கள் விருப்பப்பட்ட அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குல ஒரு மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை நீக்கிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அந்த உருளைக்கிழங்கை இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மசாலாவை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு மசால் தயாராகிருச்சு. இதை நீங்கள் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சு வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம போண்டாவுக்குரிய மாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை அப்படியே மாவில் தூவி விட்டுறலாங்க. இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மாவுலேயும் ஒரு ஃப்ளேவருக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா போண்டா மாவு பதத்துக்கு கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் விஸ்க் இருந்தால் விஸ்கு வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான மாவாக இருக்கணும். பச்சி மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம மசாலாலாம் நல்லா ஆறி வந்திருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா நம்மளுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை மட்டும் நம்ம வேக வச்சு இந்த மசாலாவை செஞ்சிட்டோம்னா சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் நம்ம ponda தயார் பண்ணிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதே நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ காஃபியோடு இதை சேர்த்து கொடுத்தோம்னா அன்னைக்கு நைட் டின்னரே தேவைப்படாதுங்க. இதுவே சூப்பரான ரெசிபியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து கடலை மாவில் இந்த மாதிரி முக்கி எண்ணெய் சூடானோடனையும் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பொரித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூடான ponda சூப்பராக தயாராகிருச்சு. நல்லா எண்ணெயோட சலசலப்பு அடங்கின ஒன்றையுமே நம்ம போண்டாவை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான ஈவினிங் ஸ்னாக்ஸ் சூப்பராக தயாராகிருச்சு. இந்த உருளைக்கிழங்கு மசால் ponda வெளியே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.